பசியோடு இருந்தாலும் தன் வீட்டுக்கு வந்த அடியார் யாரும் பசியோடு திரும்பி போகக்கூடாதுன்னு பக்தியோடும் வைராக்கியத்தோடும் வாழ்ந்தவர்தான் இளையான்குடி மாறநாயனார். சிவகங்கை மாவட்டம் இளையான்குடிங்கிற திருத்தலத்தில் அவதரித்தவர். இந்த திருத்தலத்தில் இறைவனோட நாமம் வனநந்தீஸ்வரர், இறைவியோட நாமம் ஏலவார் குழலி. மாறனார் வேளாளர் குலத்தில் பிறந்தவர். உழவு தொழிலை செஞ்சு மிகவும் செல்வந்தரா வாழ்ந்து வந்தவர். இவர் ஒரு சிவபக்தர். தன்னை தேடி வரும் சிவனடியார்கள் யாராக இருந்தாலும் அவர்களை பக்தியோடும் அன்போடும் வரவேற்று வணங்கி அவர்களோட பாதங்களை அலம்பி பூசனை செய்து ஆசனம் கொடுத்து அர்ச்சனை செய்து அறுசுவை உணவை சமைத்து அவர்களை உபசரிப்பார். தினமும் இவர் செஞ்ச மாதேஸ்வர பூஜைங்கிற புண்ணியத்தால அவரது செல்வம் நாளுக்கு நாள் பெருகி குபேரனை போன்ற பெரும் செல்வந்தரா வாழ்ந்து வந்தார். நம்ம கிட்ட இருக்கிற பொருளை வைத்து தானம் தர்மம் தொண்டுன்னு செஞ்சு இறையருளை பெற வேண்டும். இந்த தம்பதிகள் இருவரும் அந்த பொருளை வைத்து பலகாலம் அடியார்களுக்கு அன்னதானம் செய்வதையே தம் வாழ்வின் குறிக்கோளாக கொண்டிருந்தாங்க. இப்படியே போயிருந்தா இந்த அடியாரின் பெருமை யாருக்கும் தெரியாமலேயே போயிருக்கும். அதனால எம்பெருமான் இவரோட பெருமையை இந்த உலகத்துக்கு தெரிய வைக்க தன்னோட திருவிளையாடலை ஆரம்பிச்சார். குன்று போல் இருந்த இவங்க செல்வம் கொஞ்சம் கொஞ்சமாக குன்றி குன்றி குன்றிமணி ஆனது. இருந்தாலும் இவங்க மனம் தளரலை. எந்தெந்த பொருட்களை விற்க முடியுமோ அதையெல்லாம் விற்றும் அடியார் திருப்பணி செய்கிறாங்க. அந்த ஏழ்மையிலும் இவங்க அடியார் தொண்டை கைவிடலை. தன்கிட்ட இருந்த எல்லா பொருளையும் வித்துட்டாங்க. மீதம் கையில் இருந்த கொஞ்ச பணத்துக்கு சிறிது நிலத்தை குத்தகைக்கு எடுக்கிறாங்க. அந்த நிலத்துல கையில் இருந்த கொஞ்சம் விதை நெல்லை விதைக்கிறாங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு குடிசையில் தங்குறாங்க. அன்றிரவு பயங்கர மழை, பயங்கர காற்றடிக்குது. மழை நீர் ஆறு போல பெருக்கெடுத்து ஓடுது. மாறனாருக்கு ஒன்றுமே புரியலை. விதை நெல் வீணாயிடுமேன்னு கவலைப்படுறார். சாப்பிடுவதற்கு ஒன்றுமே இல்லை. ஒரு பக்கம் பசி, இன்னொரு பக்கம் குளிர். அவங்களால தாங்க முடியலை. என்ன பண்ணுறதுன்னு தெரியால. ராத்திரி ரெண்டு பேரும் தண்ணியை குடிச்சு அவங்க பசியை போக்கிக்கிறாங்க. இந்த நேரத்தில் தான் சிவபெருமான் அடியார் போல வேடம் பூண்டு மாறனார் வீட்டுக்குள்ளே வர்றார். இவங்க வீடு எப்பொழுதுமே திறந்தே தான் இருக்கும். மழையில் நனைந்து வந்த அடியாரை பார்த்ததும், சுவாமி வாருங்கள், சுவாமி வாருங்கள்னு, இப்படி நனைஞ்சிட்டேங்களேன்னு வேக வேகமாக ஒரு துணியை கொண்டு வந்து கொடுத்து துவட்ட செய்து ஆசனத்தில் அமர செய்தார் மாறனார். அடியவர்கிட்ட, சுவாமி சற்று பொறுங்கள், சூடாக அமுது செய்து அளிக்கிறேன் அப்படின்னு சொல்றார். பகவானும் அதற்கு சம்மதித்தார். இந்த நிலையிலும் நமக்கு இப்படி ஒரு சோதனையான மனம் தளரலை. மாறனார் எப்படி அடியாருக்கு உணவளித்தார்? இந்த சீன்ஸ் எல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அடுத்த பாகத்தில்.